பிக்பாஸ் நிகழ்ச்சியின் 8வது தமிழ் சீசனை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்க இருப்பதாக விஜய் டிவி சற்று முன்னர் ப்ரமோ வெளியிட்டு அறிவித்திருக்கிறது. இது குறித்த ப்ரமோக்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழில் ஒளிபரப்பாகும் ரியாலிட்டி ஷோக்களில் பெரும்பான்மையான ரசிகர்களை கொண்ட ரியாலிட்டி ஷோ என்றால் அது பிக்பாஸ் தான். விஜய் டிவியில் ஒளிபரப்பப்படும் இந்த நிகழ்ச்சியை உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் கடந்த 7 சீசன்களாக தொகுத்து வழங்கினார். தற்போது 8வது சீசனுக்கு விஜய் டிவியும் பிக்பாஸ் ரசிகர்களும் தயாராகி வருகின்றனர். வழக்கமாக ஒரு சீசன் என்றால் அந்த சீசனில் இளம் வயதிலிருந்து மூத்த வயதினர் வரையிலான போட்டியாளர்கள் இருப்பார்கள். வீட்டுக்குள் யாராவது சர்ச்சைக்குரிய நபர்களாக இருந்தால் நிகழ்ச்சியை பார்க்கும் ரசிகர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இவர்களையெல்லாம் தனது ஒற்றை சொல்லுக்கு கட்டுப்படுத்தும் வல்லமை கொண்டவராக உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் விளங்கினார். அதனால்தான் என்னமோ உலகநாயகன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதை பார்ப்பவர்களுக்கு நிகழ்ச்சி மீதான நம்பகத்தன்மை ஏற்பட்டது. இப்படியான நிலையில் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் இல்லை எனும் போது இனி யார் அவருக்கு பதிலாக தொகுத்து வழங்குவார் என்ற கேள்வி ரசிகர்களுக்குள் இருந்து வந்தது. இந்த நிலையில் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என்ற உலகநாயகனின் ஸ்டைலில் இயங்கி வரும் பிக்பாஸ் டீம் யாரை தெரிவு செய்துள்ளது என்பது குறித்து அறிவித்துவிட்டது. இந்த தமிழ் சீசனை விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்குகிறார். எனினும் உலகநாயகனுக்கு கொடுத்த ஆதரவை இவருக்கு ரசிகர்கள் கொடுப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.